ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் காயத்ரி. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சூப்பரான நெய் முறுக்கு தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அவ்வளோ ஒரு சூப்பராக மணமாக இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே கையில் வச்சோன்னு நல்லா பொடி பொடியாக ஆகுது பாருங்க. இந்த நெய் முறுக்கு செய்ய வெறும் 1/2 அன் ஹவர் இருந்தால் போதுங்க. சட்டுன்னு நம்ம நெய் முறுக்கு செஞ்சிடலாம். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் நான் 2 கப்பு அரிசி மாவு எடுக்க போகிறேன். எந்த கப்பில் எடுக்கிறேனோ மெஷர்மெண்ட் அதே கப்பில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் கிளாஸில் இருந்தாலும் அதே கிளாஸில் மெஷர்மெண்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ லைட்டாக வறுத்தா போதுங்க. கொஞ்சம் லைட்டாக சூடு ஏறினா போதும். இப்படி நல்லா வறுத்துக்கிட்டு கலர் மாறாமல் சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது வறுத்த மாவை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். அரிசி மாவு பார்த்திங்கன்னா வீட்டிலே கழுவி காய வச்சு அரைச்சி வச்சுருப்பேன் நான் எப்பயுமே. அந்த மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ 2 கப்பு மாவுன்னா எனக்கு 1/2 கப்பு நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பவுட்ராக பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது ஒரு ஜல்லடை வச்சு நம்ம ஜலிச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியாக வீட்லேயே அவ்வளோ டேஸ்ட்டாக முறுக்கு செஞ்சிடலாங்க. நம்ம ஒன்ஸ் ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொட்டுக்கடலை மாவையும் நம்ம ஜலிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போது இது கூட ஒரு ஸ்பூன் உப்பை சேர்த்துக்கிறேன். ஓமம் ஒரு ஸ்பூனை சேர்த்துக்கிறேன். இதை வந்து எடுத்து கையில் கொஞ்சம் கசக்கி போட்டுனா நல்ல ஒரு மணமாக இருக்கும். இந்த மாதிரி கசக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு சூப்பராக ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போது நம்ம ஓமத்தை சேர்த்துக்கிட்டோம். இப்போது கருப்பு எள்ளையும் சேர்த்துக்கிறேன். இப்போது முறுக்கு பார்த்திங்கன்னா கருப்பு எள், ஓமம், பெருங்காயம் இது தாங்க ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக வாசனையாகவும் இருக்கும். இப்போது அரை ஸ்பூன் பெருங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இது சைடில் இருக்கட்டும். இப்போது ஒரு பேனில் 3 ஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கிறேன். நெய்யை சேர்த்து நல்லா இதை கொஞ்சம் உருக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு உருகி வந்திருக்குன்ட்டு. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா மாவு, அதில் சேர்த்துக்கலாம். நெய் உருக்குன அதே பேனில் 1.25 கப்பு தண்ணி விட்டுட்டு இதை கேஸில் வச்சுட்டு சிம்மில் இருக்கட்டுங்க. ரொம்ப கொதிக்கணும்னு ஒன்றும் இல்லை. அதே இந்த சைடு பார்த்திங்கன்னா மாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம நெய் விட்டோம் இல்லைங்களா, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் சால்ட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்துச்சுன்னா நம்ம மாவு ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம தண்ணி சூடாகிடுச்சி. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும், ரொம்ப கொதிக்கணும்னு தேவையில்லை.
இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மாவை பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிடாதீங்க, கொஞ்சம் இலகுனா இருக்கட்டும். அப்போ தான் நம்மளுக்கு முறுக்கு விட கரெக்டாக இருக்கும். இப்போது கட்டியாக ஆயிடுச்சுன்னா நம்ம முறுக்கு குழாயில் விட்டு முறுக்கு பிழியும் போது கொஞ்சம் டைட்டாக இருக்கும், பிழியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால ரொம்ப தண்ணியும் விட்டுடக்கூடாது, அதே நேரத்தில் டைட்டாகவும் இருக்கக்கூடாது. மாவு இலகுன பதத்தில் இருக்கணும். இப்போது மாவை வந்து எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். கை வெளில விட்டால் நல்லா சாஃப்டாக இறங்கணும். அந்த அளவுக்கு மாவு ரெடி ஆனால் போதும். பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு ரெடியாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போது 3 அச்சு இருக்கிற முறுக்கு குழாய் எடுத்துக்கிட்டேன். இப்போ மாவு ஃபுல் பண்ணி நம்ம முறுக்கு பிழிய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் ஜல்லிக்கரண்டியில் தான் பிழிகிறேன். உங்களுக்கு வாழையில கடித்தாலும் ஓகே, இல்லை நீங்கள் டேரெக்டாகவும் பிழிஞ்சு விட்டாலும் ஓகே. உங்களுக்கு முறுக்கு எப்படி பிழிய வருதோ அப்படி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்படி எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ஸ்லோவாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். போட்டோடனே பபுள்ஸ் நல்லா வரணும். பபுள்ஸ் போட்டு வந்த உடனே அதுவாக அடங்கினோடனே முறுக்கு எடுத்துடலாம். இப்போது முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகாமல் வெள்ளை கலராகவே இருக்குது. இப்போது இந்த மாதிரி முறுக்கை வந்து நம்ம எப்படி செக் பண்ணி எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, முறுக்கு எடுக்கும்போது அந்த ஒரு ஸ்டிக்கு வச்சுருப்போம் இல்லைங்களா, அது வந்து லைட்டாக தட்டி பார்த்தாலே தெரியும். முறுக்கு வந்து வெந்துருச்சுன்னா டக்கு டக்குன்னு சவுண்டு கேட்கும். அப்போது நம்மளுக்கு முறுக்கு ரெடி ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துடலாம். இல்லைன்னா பபுள்ஸ் அடங்கின பின்னாடி எடுத்துடலாம். இப்போது நம்ம முறுக்கு ஒன்று ரெடி ஆகிடுச்சு. முறுக்கு செய்யவே தெரியாதவங்க கூட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக வந்துடும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பிழியறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் முறுக்கு. ஆனால் பழக பழக ஒரு 2-3 போச்சுன்னா நாலாவதுலாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக சூப்பராக வந்துடும் ஷேப்பாக. இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தாங்க முறுக்கு சுடணும். போட்டோடனே சீக்கிரமாக வெந்துடும் இது டக்குன்னு. ஏன்னா நம்ம இதில் போட்டிருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வெந்து தான் இருக்குது. நம்மளுக்கு மாவெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சுடு தண்ணி வச்சு தான் பிசைஞ்சிருக்கோம். அதனால் ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு வெந்துடுச்சு. ஏன்னா நம்ம இந்த முறுக்கு போட்டோடனே டக்குன்னு வெந்துடும், ரொம்ப நேரம் டைம் பிடிக்காது. அவ்வளோதாங்க, முறுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கெலாம் செஞ்சு கொடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.